அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டும்தான். அதை சுய ஜாதகத்துல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்த்துட்டு தான் சொல்லணும். அப்படியும் நம்ம தெரிஞ்சுக்கணும், கரெக்டாக தெரியணும் அப்படின்னா உங்களுடைய டைம் வந்து ரொம்ப முக்கியம். பிறந்த தேதியில சராசரியா எல்லாருக்குமே ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் பிழை இருக்கு. அதுதான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு ஆடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும், அது வந்து சரி செய்து அந்த கரெக்ஷன் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டாக இருக்கும். அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணலாம், அப்பாயின்மெண்ட் புக் பண்ணலாம், நேரடியாகவும் பண்ணலாம், ஃபோன்லேயும் பண்ணலாம். புக் பண்ணிட்டு என்கிட்ட நீங்க பேசலாம். மே ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாத பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல ரொம்ப முக்கியமான நாலு கிரக பெயர்ச்சிகள், ராகு, கேது, குரு, புதன், டோட்டல் நாலு கிரகங்கள். அதுல ரெண்டு சாயா கிரகங்கள். கிரக மாலிகா யோகம் அப்படிங்கிறது ஏற்படுறது இந்த மாசத்துல ஒரு மிட் ஆஃப் the போர்ஷன்ல ஏற்படுகிறது. அதுல ரொம்ப முக்கியமா இந்த ஒரு காலகட்டத்துல ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாசத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பன்னிரெண்டு லக்னங்களுக்குமான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராசிநாதன் நாலாம் இடத்துக்கு போய் நீச்சம் அடைஞ்சிட்டார். கோபம் இருந்தாலும் வெளியே காட்ட முடியாது. முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு இருந்தாலும் அதை நம்மளால ஃபினிஷ் பண்ண முடியாது. ஒண்ணு. இன்னொன்னு, உங்களுக்கு விரயத்துல சனி சுக்கிரன் சேர்ந்திருக்க போது அது ஒரு பெரிய ஜாக்பாட். சனி சுக்கிரன் சேருவது பெரிய பணம் வரும். வெளியூர்ல இருந்து, வெளிநாட்டுல இருந்து, தொழில் மாறும், சில பேருக்கு புதிய வேலை மாறும், வீடு வாங்குறது, வண்டி வாகனங்கள் மாத்துறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமான நிலைமைகள் இந்த மாற்றத்தின் மூலியமா உங்களுக்கு ஏற்படும். நல்ல பெயரா கொடுக்கும். சூப்பரா பெயர் மாறிடும் உங்களுக்கு, நல்லா இருப்பீங்க. இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு நிறைய நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் நடக்கும். அவங்க ஹெல்த்ல கொஞ்சம் பிரச்சனை வரும். வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் அவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து போறது. டாக்குமெண்ட் லிட்டிகேஷன் இதெல்லாம் கிளியர் ஆகும். பூர்வீக சொத்துக்கள் வரும். பிரயாணங்கள் செய்வீங்க. தெய்வ அனுகிரகம் கம்முன்னு இருக்கு. ஸோ அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு கால பிரமாணத்துல தான் இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீர்கள்.
அதனால மே மாசம் முழுக்க முழுக்க சந்தோஷம் இருக்கான்னு கேட்டா உண்டு. ஏன்னா லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல போய் ராகு உட்கார்ந்துருக்காரு. அசாத்தியமான லாபம், செம்ம பணம். ஆனா கால் முட்டி மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். பெரிய பெரிய நண்பர்கள், பெரிய பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எழுபத்தைந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. பூதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். இந்த மே மாசம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் கொடுக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, துரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.